வளமுடன். அன்பர்களே, இப்போ நாம் பார்க்க போகிறது எண் கணிதத்தில் 5, 14, 23 தேதிகளில் பிறந்தவர்கள், 5 கூட்டு எண்ணிக்கை வரக்கூடிய தேதியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது அந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி எனது ஒரு அறிமுகமாக, நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன். எண்ணியல், பெயரியல், ஜோதிடம், பாரம்பரியம், கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் உங்களுக்கு தேவையான ஜோதிட தகவல்கள், முன்னேற்ற தகவல்கள், திருமணம், தொழில், வருமானம், நோய் நொடிகள் எல்லாத்தையுமே எப்படி நம்ம சரி பண்ணலாங்கிறதுக்கு உண்டான பரிகாரம் காரியங்கள் எல்லாமே நம்ம ஜாதகம் பார்த்து சரியான முறையில் வழி நடத்த முடியும்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய தொடர்பு நம்பர் கீழே போய்கிட்டே இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தேவைகள் என்னால் முடிந்தவரை இறையருளால் உங்களுடைய நல் உறவாலும் சரியாகட்டும். இப்போ நாம் இந்த 5ஆம் எண் அடிப்படையில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த 5ஆம் எண் பிடிப்பில் பிறந்திருந்தால் புத்தி கூர்மையுள்ளவர் நீங்கள். படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் பகுத்தறிவு உண்டு என சொல்லலாம். படிப்பறிவு இருந்தாலும் படிப்பை பலவிதமான பட்டங்களுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதன் அதிபதி புதன். நீங்கள் ஒருவர் கற்றுக் கொடுப்பதை அவரிடம் சென்று கற்பதை காட்டிலும் அதை பார்த்தே கற்றுக்கொள்வீர்கள். எப்படி ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் கற்றுக்கிறத காட்டிலும் பார்த்தே கற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி அதிகம், ஏகலைவனை போல. அதே போல நல்ல தெய்வ சிந்தனையும் பக்தியும் உள்ளவர். நல்ல தெய்வ சிந்தனையும் பக்தியும் உங்கள் கையில் உங்கள் மனசில் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி யாருக்காவது அதனால் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு யோசிச்சு பண்ணுறதுல நீங்கள் சிறப்பானவங்க. ஏன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர். மாமன், மனைவி, மைத்துனன் என எல்லோரிடமும் காரியம் செயலாற்றும் குணம் உங்களுக்கு உண்டு. அவங்ககிட்ட இருந்து எப்படி காரியத்தை செயல்படுத்தலாங்கிற புத்தி கூர்மையும் உண்டு. மனைவி வழியில் உங்களுக்கு சகாயம் வரும். தாய் தந்தை குணமறிந்து செயல்படுவீர்கள். அப்பா அம்மாவுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவீங்க. எதையாவது சாதித்து காட்ட வேண்டும் என போராட்டத்திலேயே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். எதையாவது சாதிக்கணும் அந்த வெறி உங்கள் மனசில் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி, வாகனம், சுகம், உல்லாசம் என நம் தேவைக்கு மட்டும் என நினைப்பீர்கள். இந்த வண்டி, வாகனம், உல்லாசம், சந்தோஷம், ஆண் பெண் இணைவு இதெல்லாமே நம் தேவைக்கு மட்டும்தான் அப்படின்னு அதை அதிகபட்சம் விஷயமா எடுத்துக்க மாட்டீங்க. உங்கள் திறமைகள் உங்களுக்கு செயல்படாமல் இருக்கிறது என அடிக்கடி உங்களுக்கு மனக்கஷ்டம் வரும். அதாவது நம்ம திறமை நமக்கு செயல்பட மாட்டேங்குதுங்கிற சங்கடம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பயம், மரியாதை என எப்போ உங்ககிட்ட அது இருந்துக்கிட்டே இருக்கும். பயமும் இருக்கும், மரியாதையும் இருக்கும். கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் கொடுப்பீங்க, எடுக்க வேண்டிய இடத்துல அதை தேவைன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி எல்லா குணமும் உங்ககிட்ட இருக்கும். உங்கள் திருமணம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இந்த 5ஆம் தேதி அடிப்படையில் பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் அதிகம்னு சொல்லலாம்.
நீங்கள் உங்கள் உள் மனசில் எப்பவுமே எதையும் ஆழமாக சேர்த்து வச்சுக்கக்கூடிய மனசு இருக்கிறீங்க. உங்கள் உள் மனசில் எதையும் ஆழமாக சேர்த்து வச்சுக்குவீங்க. அதே மாதிரி கபட மனம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கே ஒன்று பேசுகிறது, அங்கே ஒன்று பேசுகிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுல உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் காரிய சித்திக்காக நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே சிவ மந்திரம் சொல்கிறது உங்களுக்கு காரிய சித்தி ஆகும். பிரதோஷ வழிபாடும் சிவராத்திரி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு அதாவது எப்பவுமே ஒரு பலமாக இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, சுவாமி மலைக்கு உங்கள் நட்சத்திர நாளில் போய் சாமி கும்பிட்டு வரலாம். சுவாமி மலைக்கு உங்கள் நட்சத்திர நாளில் போய் சாமி கும்பிட்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கயிறு கையில் கட்டிக்கிறது, சுப்பிரமணிய தாயத்து வந்து எந்திரமாக போட்டு கையில் கட்டிக்கிறது, சுப்பிரமணிய தாயத்து எந்திரமாக போட்டு கையில் கட்டிக்கிறது. அதே மாதிரி வெள்ளி குண்டுமணி ஒரு 6 வெள்ளி குண்டுமணிகள் வாங்கி பாக்கெட்டில் கட்டி வச்சுக்கிறது. வில்வ மரம் வன்னி மரத்துக்கு அதோட வேரில் பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அந்த வேரில் போட்டு ஒரு 3 முறை இடப்பக்கம் வலப்பக்கம் வலம் வச்சு சுற்றி கும்பிட்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய சித்தி நடக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன கிழமை பிறந்தீங்களோ அந்த கிழமை அன்னைக்கு திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு யோகமாக இருக்கும். உங்களுக்கு யோகமான நாள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. யோகமான எண் 5, 6, 8. யோக நிறம் இளம் பச்சை, வெள்ளை, இளம் சிவப்பு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.